குர்ஆன்ல வந்திருக்கிற துவாக்கள்ல ஆச்சரியமான ஒரு துவா. நாமெல்லாம் என்ன கேட்போம்? யாரெல்லாம் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்போம் இல்லையா? யாரெல்லாம் எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்போம். ஆசியா அம்மா தான் யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுன்னு கேட்டவங்க. ரப்பி பில்லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கொடுன்னு கேட்டாங்க. ஏன்னா அவர்கள் மிக பிரமாண்டமான ஒரு மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். பெண்களுக்கு வீடு தான் பெரிய சொத்து. வீட்டிலிருந்து வெளியே போறதுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படி வெளியேற்றப்பட்ட போது எவ்வளவு பெரிய கவலை அதை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படி வெளியேற்றப்பட்ட போதும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் தனது கொள்கையை காப்பாற்றிக் கொள்வதில் உறுதியாக இருந்த ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களுக்கு உதாரணமாக காட்டுகிறான்.